கோவையில் வணிகர் தின மாநாடு நடத்த முடிவு. கோவை மண்டல தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் நாற்பத்தி ஒன்றாவது வணிகர் தின விழா ஆலோசனைக் கூட்டம் கோவை துடியலூர் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இதனை கோவை மண்டல தலைவர் சுதர்சன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் முத்துக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது.
கும்மி பாட்டுக்கு ஏற்பாடு பண்றோம். அந்த நூறு பேர் இருநூறு பேர் சேர்ந்து இந்த கும்மி அடிக்கிறாங்கல்ல, அந்த வள்ளி கும்மி, வள்ளி கும்மி, அதை ஏற்பாடு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வச்சிருக்கிறோம். ஆறு வள்ளி.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையில் இணைய இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தங்கசாமி அண்ணாச்சும் சுதர்சன் அவர்களும் சொன்னாங்க. ஏன்னா அந்த வணிக சமுதாயத்தின் விரோதியை வளர்த்தெடுத்ததில் சூலூர் சம்பவம் இருக்கு. அதுல ஒரு தீய சக்தியை வளர்த்த தீய சக்தி சூ- சூலூர்ல இருக்கு. அதை வீழ்த்துவதற்கு அந்த களம் களம் அமைச்சாங்க பாத்தீங்களா? எப்படி இருக்கு பாத்தீங்களா? அவரை மட்டும் பேச கூப்பிட்டு அவர் எல்லாரையும் கூப்பிட வச்சு பேச சொல்றாரு. அதுவே தெரியுதுல ஜனநாயகம். அது அதனாலதான் முத்துக்குமார் கீழே இருப்பாரு, மாவட்டத்தில் மேல இருப்பாங்க. அதை கடைபிடிக்கக்கூடிய அந்த சூலூர் அந்த பெருந்தன்மை, அந்த வீரம், விவேகம், எழுச்சி, செயல்திறன் அனைத்தையும் பாராட்டி அவர்களுக்கு சாதனை.